விஜய்க்கு அப்புறம் யாரு யாருன்னாங்க. விஜய்க்கு அப்புறம் சிவகார்த்திகேயன் நான் ஏற்கனவே சொன்னேன். இந்த மாதிரி சூப்பர் ஹிட் ஆச்சுன்னா நெக்ஸ்ட் vijay sivakarthikeyan தான். இன்னும் ஒரு 4 படம், இப்படி ஒரு 4 படம் வந்தா அவரும் துப்பாக்கி விடாம பிடிச்சிக்குவார். vijay ரசிகர்கள் நிறைய பார்க்குறாங்க. ஏன்னா விஜயா பார்த்துருவாங்க போல் இருக்கு. இனிமே சிவகார்த்திகேயன் ஒரு தமிழன் நிச்சயமா வரணும் என்பது என்னுடைய வேண்டுகோள். vijay இல்லாத வெற்றிடத்தை சிவகார்த்திகேயன் கொண்டு நிறுத்த பார்க்கலாம். நிறுத்திட்டோம், ஒரு ஆள் வேணும் இல்லை நமக்கு.
சிவகார்த்திகேயன் நடித்த amaran படம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆச்சு. 2 வாரம் ஆச்சு, இன்னும் படம் ஓடிக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு சூர்யா படம் வந்தப்பவும் ஓடுது. தேட்டருக்காரங்க எல்லாருமே லெட்டர் எழுதியிருக்காங்க, ஓடிடி ரிலீஸை தள்ளி போடுங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு பெரிய ஹிட்டா படம்.
நல்லா பியூட்டிஃபுல் பிக்சர், அருமையான படம். இந்த டாக்டர்னு ஒரு படம் வந்தது இல்லையா, அது சக்சஸ்ஃபுல் பிக்சர். அதை விட 2 படங்கள் நீட்டாக பண்ணியிருந்தாங்க. காஷ்மீர் இந்த இராணுவம் அற்புதமாக காட்டியிருந்தாங்க. ஒரு இராணுவ வீரனா உழைச்சிருந்தா அதில் லவ், ஃபேமிலி எல்லாமே கலந்து ஒரு தேசியம் எல்லாமே நிறைவாக இருந்தது. இதை பாராட்டுறோம். ஒரு தமிழ் எடுத்த படம் முதலமைச்சர்கள் பார்த்து கூட பாராட்டியிருக்காரு. அது பாராட்டு விழா வைக்க போகிறாங்க. எனக்கு இப்போ என்ன தோணுதுன்னா, விஜய்க்கு அப்புறம் யாரு யாருன்னாங்க. விஜய்க்கு அப்புறம் சிவகார்த்திகேயன் நான் ஏற்கனவே சொன்னேன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. இப்போ பார்க்கறதா இன்னும் 2 படம் இந்த மாதிரி சூப்பர் ஹிட் ஆச்சுன்னா நெக்ஸ்ட்டு vijay sivakarthikeyan தான் வர நல்ல வாய்ப்பு இருக்கு.
vijay இந்த படத்துல துப்பாக்கியை கொடுத்தாரு கையில, கெட்டியா பிடிச்சிங்க சிவான்னு பிடிச்சிட்டாரா அப்போ அவரு?
பிடிச்சிட்டார். அப்படி இந்த படத்தை வச்சு மட்டும் சொல்ல முடியாது. இப்போ நல்ல படம், இது ஒரு நல்ல படம். இன்னும் ஒரு 4 படம், இப்படி ஒரு 4 படம் வந்தால் அவரும் துப்பாக்கி விடாமல் பிடிச்சிக்குவார். நல்லா இருக்கு, நல்ல
vijay ரசிகர்களும் இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க போல அப்ப பெரிய அளவுக்கு
பண்ணுறாங்க. அவர் இல்லாதால அவங்க இந்த படம் நிறைய பார்க்குறாங்க. vijay ரசிகர்கள் நிறைய பார்க்குறாங்க. ஏன்னா விஜயா பார்த்துருவாங்க போல் இருக்கு. இனிமே இவரு ரசிகர்களை ஒழுங்காக பார்த்துக்கணும். அப்படி வளர்ந்தா சிவகார்த்திகேயன் ரசிகர்களை ஒழுங்காக பார்த்துட்டு அவங்ககிட்ட அன்பாக இருக்கணும். இதுதான் இன்னும் வளர்ச்சி அடையும். எம்ஜிஆர் என்னென்ன செய்தாருன்னு பார்த்து அதை கொஞ்சம் கொஞ்சம் செய்து வந்தால் ஒரு நிலையான ஹீரோவாக இருக்கலாம், மக்கள் மனசில் இடம் பெறலாம். சிவகார்த்திகேயன் ஒரு தமிழன் நிச்சயமாக வரணும் என்பது என்னுடைய வேண்டுகோள்.
அவருக்கு பாராட்டு விழா நடத்த போறதாகவும் சொல்றாங்க. amaran படத்துக்கு பாராட்டு விழான்னு சொல்லி முதலமைச்சர் கலந்துக்கிறாராம், உலகநாயகன் கமலஹாசன். ஸோ உலகநாயகன் ஒரு சொல்லக்கூடாது, கமலஹாசன், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இவங்கெல்லாம் கலந்துக்கிறாங்களாமே.
அதுதான் பெருசாக தான் பெரிய லெவலுக்கு பிளான் பண்ணுறாங்க.
vijay இல்லாத இடத்துல சிவகார்த்திகேயனை கொண்டாந்து பெருசாக நிறுத்துகிற அளவுக்கு ஒரு வேலை நடக்குது. அதுதான் இது
பின்னாடி ஏதாவது இருக்குன்றீங்க.
இருக்கு. அரசியல் இருக்கலாம், அரசியல் இருக்கலாம்.
ஏன்னா அதே டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி விஜயும் திருமாவளவனும் ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிறாங்க. அதுல இருந்து ஒரு வாரம் கழிச்சு டிசம்பர் 12ஆம் தேதி இப்படி ஒரு விழான்னு சொல்றாங்களே.
அதான் அதான் vijay இல்லாத வெற்றிடத்தை சிவகார்த்திகேயனை கொண்டாந்து நிறுத்த பார்க்குறாங்க. நிறுத்திட்டோம், ஒரு ஆள் வேணும் இல்லை நமக்கு. அதான் அதுவும் முதலமைச்சர் எல்லாம் கலந்துக்கிறாங்கன்னா பெரிய விஷயம். அதுக்கு ஏதோ பிளானிங், நல்லா அவருக்கு ஒரு ஆதரவு தர்றது. படம் நல்ல படம், அதை பாராட்டுவதில் தவறில்லை. அதில் எல்லாம் சேர்றதால அவருடைய பேரும் புகழும் மேலும் உயரும். அதை சிவகார்த்திகேயன் காப்பாற்றிக்கணும். தொண்டர்களை சரியாக வச்சுக்கணும், அன்பு செலுத்தணும், மரியாதை கொடுக்கணும். அப்போ மேலும் அவர் உயர்வார். அதுக்கு தான் சொன்னேன், எம்ஜிஆரை அவர் வழிமுறையில் கொஞ்சம் ஃபாலோ பண்ணால் போதும். ஒரு 30% எம்ஜிஆர் மேலே ஃபாலோ பண்ணால் நிலைக்கலாம், நிலைக்கணும். ஒரு தமிழன் நிலைக்கணும்.
உங்களோட உயிர் நண்பரான கமலஹாசன் இனிமே என்ன உலகநாயகன்னு கூப்பிடாதீங்க, கமலஹாசன் கூப்பிடுங்க, இல்ல கமல்னு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஓ, எவ்வளோ காலத்துக்கு அப்புறம், எவ்வளோ காலத்துக்கு அப்புறம் வந்திருக்கு பாருங்க. ஏன்னா எம்பி ஆக போறாரு, டிஎம்கே தயவில் எம்பி ஆக போறாரு. அதனால ஏதோ ஒரு வார்த்தை விட்டு வச்சார், உலகநாயகன் கூப்பிடாதுங்க, கமல்ஹாசன் கூப்பிடுங்க, இல்லை ஏகே கூப்பிடுங்க அப்படின்னாரு. சரி, அவர் கருத்து எதை நோக்கத்தை வச்சு சொன்னாரோ தெரியல.
இதே மாதிரி அஜித் எப்போ சொல்லிட்டார்ல, அஜித் இது மாதிரி தானே சொன்னாரு, என்ன தலைன்னு கூப்பிடாதீங்க,
அவர் தலைன்னு கூப்பிடாதீங்க, ஆமாம் தலைன்னு கூப்பிடாதுன்னு அவர் அப்போவே சொல்லிட்டார். இவர் சொல்ல 10 வருஷம் ஆச்சு. அவர் 5, 6, 6 வருஷத்துக்கு முன்னாலே சொல்லிட்டார். இவர் இப்போ லேட்டாக சொல்லியிருக்காரு. அது உலகநாயகன் கூப்பிட்றாங்களா இல்லை கதாநாயகன் மட்டும் கூப்பிட்றாங்களான்னு தெரியல. கதாநாயகன் பகுதியை கூட தாண்டிட்டார், வயசாச்சு.
விண்வெளி நாயகன்னு சொல்றாங்க. இப்போ ஒரு படத்தோட டீசர் வந்திருக்கு, அதுல விண்வெளி நாயகன்னு சொல்லியிருக்காங்க கமலஹாசன்.
விண்வெளி நாயகன்னா ஏதாவது விட வேண்டியதுதான், ஏதாவது விட வேண்டியதுதான். உலகநாயகன் கூப்பிடாதுன்னா விண்வெளி நாயகன் அல்லது பூமி நாயகன், ஏதோ ஒன்று சொல்ல வேண்டியதுதான்.
சூர்யாவோட கங்குவா படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. 350 கோடி பட்ஜெட்டு, 2000 கோடி வசூலாகும்னு ஞானவேல் ராஜா சொல்லியிருந்தாரு. எப்படி வருது ரிப்போர்ட்ஸ்லாம் உங்களுக்கு?
எனக்கு என் தயாரிப்பாளர்கள் தயாரிக்கிற ஒவ்வொரு படமும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடி லாபம் கொடுக்கணும், அதுதான் என்னுடைய வேண்டுதல். பட்டு அதுக்காக நம்ம எல்லா வகையிலும் பெருசாகவும் சொல்ல முடியாது, குறைச்சும் சொல்ல முடியாது. கங்குவா நிறைய செலவு பண்ணியிருக்காங்க, நிறைய செலவு பண்ணியிருக்காங்க. சூர்யா பிரமாதமாக ஆக்ட் பண்ணியிருக்காரு. ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்த படம். ஆனால் ரிசல்ட்டு சரியாக வரல.
ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சுமார், செகண்ட் ஹாஃபும் ரொம்ப சுமார்னு சொல்கிறாங்க. அதனால இப்போ கங்குவா ஒரு வாரம் தங்குவான் அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். ரிசல்ட் சொன்னது சொல்கிறேன். ஒரு 1 வீக் போகிற அளவுக்கு சூர்யாவுடைய ரசிகர்கள் கூட்டங்கள் பார்க்கும். ரிப்பீட் ஆடியன்ஸ் வராது.
படம் ரிலீஸ் ஆகட்டும், இந்தியாவே வாயை பிளந்து பார்க்கும்னு சூர்யா சொன்னார்.
அதுதான் அப்படிலாம் பேசவே கூடாது, பேசவே கூடாது. அதனால தான் பாருங்க இப்போ வாயை பழந்துட்டான், ஆனால் மூட மாட்டேங்கிறான். அவ்வளோ அதிர்ச்சி. இல்லை உண்மையிலேயே கேள்விப்பட்ட நான் பத்திரிகைக்காரன் கேட்டேன், டிஸ்ட்ரிபியூட்டர் கேட்டேன், பப்ளிக்கை கேட்டேன், 3 பேரும் சுமார், ரொம்ப மோசம்னு சொல்ல, படம் சுமார், ஆனால் பெரிய படம் இல்லை. ஃபஸ்ட் ஹாஃபே ரொம்ப சுமாராக, செகண்ட் ஹாஃப் இன்னும் சுமாராக. அதனால் அந்த அளவுக்கெல்லாம் போகாது. இந்த ஒரு 300 கோடி செலவுன்றது 400 கோடி கலெக்ட் பண்ணாலே பெரிய விஷயம். நட்டம் இல்லாத படமாக இருந்தால் பெரிய விஷயம்.
ஒரு பேன் இண்டியா ஸ்டாரா சூர்யா இந்த படத்துக்கு அப்புறம் மாறுவார்னு சொன்னாங்க.
மாறினா எனக்கு ரொம்ப சந்தோஷம். அப்படி மாறினார்னா ரொம்ப சந்தோஷம். மாறக்கூடிய விஷயம் அதில் இல்லைன்னு பேசுகிறாங்க. அதான், ஏன்னா ஒரு தமிழன் நமக்கு வேண்டிய ரொம்ப குடும்பத்து பிள்ளை. ஸோ அதனால் அந்த ஹீரோ நல்லா வரணுன்றதெல்லாம் எனக்கு விருப்பம். பட் படம் அந்த அளவுக்கு இல்லைன்னு சொல்கிறாங்க. அதனால் வெற்றி பெற்றால் நான் மகிழ்ச்சி அடைவேன். 2000 கோடி இல்லை 5000 கோடி வசூல் பண்ணாலும் தமிழுக்கும் தமிழனுக்கும் பெரிய பெருமை. ஆனால் அந்த விஷயம் அவ்வளோ இல்லைன்றாங்க. அது இனிமேல் தான் இன்னும் 2 நாள் பொறுத்து தான் தெரியும்.
இப்போ இந்த வருஷத்தோட முடிவுக்கு வந்துட்டோம் நம்ம. இன்னும் ஒரு மாசம் தான் இருக்கு. இந்த வருஷத்துல உண்மையிலேயே வசூல் ரீதியா தியேட்டர் உரிமையாளர்களை, தயாரிப்பாளர்களை, டிஸ்ட்ரிபியூட்டர்களை திருப்திப்படுத்தின, சந்தோஷப்படுத்தின படம்னா எது சார்?
சின்ன படங்கள் தான் பண்ணியிருக்கு. பெரிய படங்கள் 300 கோடி 400 கோடி செலவு பண்ண படங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் லாபம் கிடைச்சது, எல்லாரையும் காப்பாத்துச்சு, இல்லைன்னு சொல்ல. ஆனால் இந்த வாழை, ரப்பர் பந்து, அந்த மாதிரி ஒரு 10 சின்ன படங்கள் சக்சஸ்ஃபுல்லாக ஓடிடுச்சு, பெரிய பேர். ஆக அதில் தேட்டருக்காரங்க பெரிய மகிழ்ச்சி. பெரிய படம் வெற்றி பெற்று வசூல் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை. 300-400 கோடியில் பண்ணது ஒரு 50 கோடி 100 கோடி லாபம் கிடைக்கிறது பெருசு இல்லை. 10 கோடி செலவு பண்ணி 50 கோடி கிடைக்குதில்ல, அந்த படங்கள் தான் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல். அப்படி ஒரு 10 படம் வரிசையாக நல்ல போர் தொழில், டாடா, அந்த மாதிரி.
போன வருஷம் வந்த படங்கள் அதெல்லாமே. ஆமாம்,
ஆமாம், அதெல்லாம் அந்த மாதிரி வாழை, இந்த மாதிரி படங்கள்லாம் ரப்பர் பந்து பெரிய வெற்றி. ரப்பர் பந்துக்கு முன்னால் ஒரு பெரிய படம் வந்தது, பெரிய ஹீரோ படம். அந்த படம் இது வரும்போது இது வசூல் ஏறி அது விசில் குறைஞ்சது. அதை தூக்கிட்டு இந்த படத்தை போட்டாங்க, ரப்பர் பந்து போட்டாங்க. பெரிய படத்தை எடுத்துட்டு ரப்பர் பந்து போட்டாங்க.
மக்கள் ஆதரவு அந்த அளவுக்கு இருந்திருக்கு.
ஆதரவு, நல்ல கலெக்ஷன். அந்த மாதிரி சின்ன படங்கள் பெரிய வெற்றி பெறுது. அதுதான் சின்ன படங்கள் தேட்டருக்காரர்களை நிறைய காப்பாற்று, டிஸ்ட்ரிபியூட்டரையும் காப்பாற்றிருக்கு.
நீங்கள் உலகநாயகன் பற்றி பேசணும்ல, அதுவாது KS Ravikumar கொடுத்த பட்டம், கமல் அதை விட்டுருங்கன்னு சொல்றாரு. கலைஞர் அவருக்கு கலைஞானின்னு ஒரு பட்டம் கொடுத்தாரு, அந்த பட்டத்தையும் இனிமே வேணான்னு சொல்லுவாரா, போட மாட்டாரா?
அது எனக்கு எப்படி தெரியும்? அவர் இனி எந்த படத்தை போட்டுக்க மாட்டார். எம்பின்னு ஒரு பட்டம் வரப்போகுது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடைய தயவால கமலஹாசன் எம்பி. அதுக்காக இதெல்லாம் வேணாங்கிறார். அந்த எம்பி போதும்னு நினைக்கிறார். அதனால கலைஞருடைய பேர் அதிகமாக பரவலாக பேசப்படலை. அதனால அது இப்போ பேசு பொருள் ஆகாது. கமலஹாசன் எம்பி அதான் வரும்.
இப்போ ஏற்கனவே அஜித் ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடியே தலைன்னு கூப்பிடாதீங்க, அல்டிமேட் ஸ்டார்னு கூப்பிடாதீங்க, அஜித் குமார்னு கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டாரு. கமலஹாசன் இப்போவாவது வந்து பட்டத்தை வேணான்னு சொல்லிட்டாரு. இப்போ மற்ற நடிகர்கள்லாம் பட்டம் வச்சுட்டு இருக்காங்க, பட்டமே பெரிய பஞ்சாயத்தா மாறுது. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்?
அது விலை கொடுத்தே பட்டத்தை வாங்குறாங்களே. பட்டத்தை பணம் கொடுத்து இந்த பட்டத்தை என்ன போடுங்கன்னு சொல்கிறவங்க நடிகர்கள் எத்தனை பேர் இருக்காங்க. அதனால் பட்டமெல்லாம் ஒன்றும் நிலைக்காது. அவங்க மக்களோடு எப்படி பழகுறாங்க, எப்படிப்பட்ட படம் நடிக்கிறாங்க, அந்த படங்கள் என்ன வசூலாகுது, எத்தனை ப்ரொடியூசர் டிஸ்ட்ரிபியூட்டர் காப்பாற்றப்படுறான் என்பதை வச்சு தான் அந்த ஹீரோக்களுக்கு பேர். அதனால் நீங்கள் வந்து இந்த பட்டமெல்லாம் யாரையும் ஒன்றும் காப்பாற்ற போகிறதில்ல. சும்மா பேருக்கு வச்சுக்கலாம். பட்டம் வச்ச எத்தனையோ பேர் காணாமல் போயிட்டாங்க. அருந்த பட்டம் அருந்து விட்ட பட்டம் போல காணாமல் போச்சு. நல்ல பேர் எடுங்க, மக்களுக்கு நல்லது செய்யுங்க, ரசிகர்களுக்கு மரியாதை கொடுங்க. அப்போ உங்கள் பட்டங்கள் தானாக நிற்கும். அதை தான் இப்போவும் கமலஹாசன் சொல்கிறேன். இனிமேலாவது அவர் மக்களை நேசிக்கணும். இனிமேலாக நல்ல நடிகர், அதில் எந்த குறையும் நான் சொல்லலை. பெரிய நடிகர். சிவாஜிக்கு அடுத்தது அவர் தான், அதுக்கு அடுத்தது சூர்யாவை சொல்லலாம். அதனால் இனிமே மக்கள்கிட்ட நல்ல பேர் எடுக்கணும்னா பட்டங்கள்லாம் தூக்கி எடுத்து மக்களோடு மக்களாக இருந்தால், ஏன்னா அரசியலுக்கு வேற வந்துட்டார், தோல்வி கண்டுட்டார், பல தோல்வி கண்டுட்டார். இப்போ திமுகவோட இணைஞ்சிருக்கிறதால அந்த ஆதரவில் எம்பி ஆக போகிறார். மேல் சபைக்கு போயாவது மக்களுக்கு தொண்டாற்றட்டும், நடிக்கவும் செய்யணும். அவர் நடிப்பை விடக்கூடாது, நடிக்கணும். மிகப்பெரிய நடிகர்.
நன்றி சார்.
நன்றி. வாழ்க தமிழ்.